3.5 சென்ட் இடத்துல சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்குங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க 25க்கு 60ங்க. சுற்றியும் இடம் விட்டு கட்டியிருக்காங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூருங்க, அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்லேருந்து ராக்கியாபாளையங்க. ராக்கியாபாளையம் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்டோட அளவுங்க 25க்கு 60ங்க, 3.5 சென்ட்டுங்க. சுற்றி இடம் விட்டு கட்டியிருக்காங்க. பார்க்கவே சூப்பரான வீடுங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 70 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. எலிவேஷன் பாருங்க, பக்காவாக ரெடியாக இருக்குங்க. ரெடி டு மூவ். சுற்றியும் உங்களுக்கு இடம் இருக்குங்க. 3.5 சென்ட்டுங்க. ரோடு பேசுறது அமைஞ்சிருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். உங்கள் போட்டிக்கு நல்லா பெருசாகவே இருக்குங்க. தண்ணி தட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்களுக்கு படிக்கட்டுக்கு பூரா கிரானைட் போட்டிருக்காரு. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இண்டியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. மேட் ஃபினிஷிங்கில் போட்டிருக்காருங்க. போர்ட்டிகோவுக்கு வால் டைல்ஸில் பிராண்டட் தான் போட்டு ஒட்டியிருக்காருங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காரு. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 17 சைஸ் நல்ல பெரிய ஹாலை கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பூஜா ரூமு தனியாகவே வந்துடுதுங்க. கிச்சன் டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க உங்களுக்கு. எல் டைப்பில் கிரானைட் போட்டு நல்லா ஸ்லாப்லாம் வச்சு பக்காவாக ஃபினிஷிங் ஆகி நிற்கிதுங்க. இந்த வீட்டுக்கு இடத்துக்கு டிடிசி அப்ரூவும் இருக்குங்க. பிளான் அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே அட்டாச் வந்துடுதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே இடம் விட்டு கட்டியிருக்காங்க காத்தோட்ட வசதிக்கு. அடுத்த பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு தாங்க. அதுவும் 10க்கு 16 அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. நிறைய பேர் கேட்குற மாதிரி சுற்றி இடம் விட்டு வேணுமா இந்த வீடு வந்து பிடிக்குங்க உங்களுக்கு. இந்த வீடை பார்க்கணும்னு நினச்சாலோ புக் பண்ணணும்னு நினச்சாலோ இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.